திருமாங்கல்யம் மாற்றும் பொழுது பெண்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். தாலி கயிற்றை அடிக்கடி மாற்றிக்கொண்டுதான் இருக்கின்றோம். அதிலும் முக்கியமாக மஞ்சள் கயிற்றில் அணிபவர்கள் இந்த மாங்கல்ய கயிற்றை அடிக்கடி மாற்றி விடுவார்கள். அப்படி மாற்றும் பொழுது நாம் கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கின்றது. ஒரு பெண்ணிற்கு முக்கியமானது அவள் திருமாங்கல்யம். நல்ல முகூர்த்தத்தில் பந்தக்கால் வைத்து ஓமம் வளர்த்து பல மந்திரங்கள் சொல்லி மேல தாளத்தோடு பெரியோர்களின் ஆசியோடு அந்த இறைவனின் ஆசியோடு ஒரு பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டப்படுகின்றது. ஒரு பெண் தன் தாலியை பொக்கிசமாகவே கருதுகின்றாள். சிலர் தாலி கொடியை மஞ்சள் சரடில் மாற்றுபவர்களும் உள்ளனர், தங்க சரடில் மாற்றுபவரும் உள்ளனர். தாலி கொடியை மஞ்சள் சரடில் போட்டு இருப்பவர்களுக்கு அதனை எப்போது எப்படி மாற்றுவது, எந்த கிழமையில் மாற்றுவது, எங்கு வைத்து மாற்றிக்கொள்ளலாம், இப்படி பல சந்தேகங்கள் இருக்கும். அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தாலி கயிற்றை நாம் அடிக்கடி மாற்றக்கூடாது. கயிறு பழுதாகி மங்கும் தன்மை வந்தால் மட்டுமே அதை மாற்ற வேண்டும். பொதுவாக தாலி கயிற்றை வருடத்திற்கு இரண்டு முறை மாற்றிக்கொள்ளலாம். இவ்வளவு மதிப்பு மிக்க தாலி கயிற்றை நாம் திங்கள், செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமைகளில் மட்டும்தான் மாற்ற வேண்டும். சிலர் வெள்ளிக்கிழமையில் மாற்றலாம் என்று கூறுகின்றனர். ஆனால் திருமாங்கல்யத்தை வெள்ளிக்கிழமையில் மாற்றக்கூடாது, அது சிறந்ததல்ல. திருமாங்கல்யத்தை மாற்றும் போது மற்றவர் யாரும் பார்க்கக்கூடாது என்பது மிக முக்கியமான ஒன்று. மற்றவர்கள் துணையில்லாமல் அவரவர்களுக்கு அவர்கள்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். பெற்ற தாய் கூட பார்க்கக்கூடாது என்பதுதான் உண்மை. பழக்கம் இல்லாதவர்கள் அம்மாவின் துணை கொண்டு மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் விரைவில் பழகிக்கொண்டு தனியாகவே மாற்றிக்கொள்வது சிறப்பானது. கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் அவரது தாலி கயிற்றையோ அல்லது தங்கத்தால் உள்ள தாலி சரடையோ மாற்றக்கூடாது. அந்த காலத்தில் பெண்கள் மஞ்சள் கயிற்றில் தாலி அணிவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். பெண்கள் தினமும் அந்த தாலி கயிற்றுக்கு மஞ்சள் தேய்த்து குளிப்பார்கள். இன்றும் அது பழக்கத்தில்தான் உள்ளது. திருமணமான சில மாதங்களில் கர்ப்பம் தரித்தவுடன் அந்த மஞ்சள் பூசிய தாலி கயிறு அந்த தாய்க்கும் சேய்க்கும் பாதுகாக்கும் கிருமி நாசினியாக இருந்தது. தாலி கயிற்றில் இருக்கும் மஞ்சள் பெண்களின் மார்பகத்தில் எந்த ஒரு நோயையும் அண்டவிடாமல் தடுக்கும். ஆனால் இன்று காலம் சற்று அதனை மாற்றிவிட்டது. அன்று போல் பெண்களின் கழுத்தில் மஞ்சள் தேய்த்த தாலி கயிறு இல்லாததால் பலருக்கும் மார்பகம் சார்ந்த நோய் பாதிக்கப்படுவதற்கு இதுவும் முக்கிய காரணம். இது அறிவியல் சார்ந்த உண்மை. தாலியை மஞ்சள் கயிற்றில் அணியலாமா, தங்க சரடில் அணியலாமா என்று கேட்டால் அறிவியல் சார்பாக மஞ்சள் கயிற்றில் அணிவதுதான் சிறந்தது. மற்றபடி அவரவர் வீட்டு வழக்கப்படி முடிவு எடுப்பது நல்லது. அனைவரும் பொதுவாக தாலி கயிற்றை மாற்றும் நாள் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஆடிப்பெருக்கு அன்றுதான். ஆடிப்பெருக்கு அன்று எந்தவிதமான நாள், நட்சத்திரம், கிழமைகளையும் பார்க்காமல் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். புதியதாக திருமணமானவர்கள் ஆடி பதினெட்டு அன்று தாலியை மாற்றிக்கொள்வது சிறப்பு.
பதினாறு திரிகளை கொண்டதுதான் ஒரு திருமாங்கல்ய கயிறு. நாம் திருமாங்கல்யத்தை பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை வேளையில் மாற்றுவது நல்லது. பெண்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் கிழக்கு திசை நோக்கு அமர்ந்து நம் கழுத்தில் உள்ள பழைய தாலி கயிற்றை கலட்டாமல் முடிச்சுகளை மட்டும் அவிழ்த்து அதிலுள்ள குண்டுகளை மட்டும் எடுத்து புது தாலி கயிற்றில் கோர்த்து அதனை கழுத்தில் போட்ட பின்புதான் பழைய கயிற்றை கழுத்திலிருந்து எடுக்க வேண்டும். கலட்டிய பழைய கயிற்றை உங்கள் வீட்டின் அருகிலுள்ள நீர்நிலையங்களில் சேர்த்துவிடலாம். திருமாங்கல்யத்தில் அனைத்து குண்டுகளையும் கோர்த்துவிட்டு கடைசியாக வரும் முடிச்சானது இடது நெஞ்சு பக்கத்தில்தான் இருக்க வேண்டும். ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் நீரை கரைத்து வைத்துக்கொண்டு உங்கள் கழுத்தில் கட்டிய திருமாங்கல்ய குண்டுகளை ஏழு அல்லது ஒன்பது முறை அதில் தேய்த்து எடுக்க வேண்டும். அதன் பின்பு பூஜை அறையில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு உங்கள் திருமாங்கல்யத்திற்கு குங்கும பொட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். பொட்டை வைத்து கொள்ளும் போது காயத்ரி மந்திரம் கூறுவது இன்னும் சிறப்பு. திருமாங்கல்யத்தை மாற்றிய தினத்தன்று மாலை வேளையில் குடும்பத்தோடு ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது.